தேவனோடும் அவருடைய குமாரனோடும் சகோதரர்களோடும் உள்ள ஐக்கியத்தை நாம் அதிகமாய் அபிவிருத்தி செய்வதற்காக நாம் இதுவரை 12 பாகம் பேசியிருக்கிறோம். 13வது பாகம் இப்பொழுது நாம் பேசப்போகிறோம். இந்த பாடம் மெய்யாகவே ஆவிக்குரிய புரிந்து கொள்ளுதலோடு கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அதிக நன்மையை தரும் என்று நம்பிக்கையோடு பேசுகிறோம். ஏனென்றால் இது கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை எது ஒன்றும் வெறுமையாய் போவதில்லை. அனுப்பின காரியமாக அது வாய்க்கும். தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஒரு ஆலோசனை கோதுமையாக இருக்கிறது. நிச்சயமாகவே அது விளைச்சலை கொடுக்கும். 12வது பாகத்திலே நாம் கோகாத் புத்திரரின் வேலைகளையும் அதனுடைய காவலும் அதற்கீழாக யார் கையளிக்கப்பட்டார் என்பதையும் அவர்கள் எந்த பகுதியில் பாளையம் இறங்க வேண்டும் என்பதையும் நாம் பார்த்தோம். அவர்கள் மீறி நடக்கிற பொழுது அதற்கான என்ன தண்டனை வந்தது, அளவை கடந்து அவர்கள் செல்கிற பொழுது அதனுடைய விளைவு என்ன, எவ்வளவு பயங்கரமாக இருந்தது என்பதையும் பற்றி நாம் பார்த்தோம். இதில் ஆரோனுடைய குமாரர், பெத்ஷிமேசின் மனுஷர்கள், உடன்படிக்கையை தொட்ட ஊஷா, ராஜாவாகிய உசியா, இன்னும் இந்த காரியத்திலெல்லாம் அவர்கள் மீறுதல் செய்த பொழுது என்ன நடந்தது என்பதை நாம் பார்த்தோம். இது நமக்கு பயத்தை ஏற்படுத்தும். இது பூமிக்குரிய வகையில் பூமிக்குரிய சட்டத்தின்படி நடந்திருந்தாலும் ஆவிக்குரிய வகையிலே இன்றைக்கு அவயவங்கள் தன்னுடைய அளவை கடக்கும் பொழுதோ, அவயவங்கள் தன்னுடைய வேலையை நிறுத்தும் போதோ தேவனுடைய கோபத்திற்கு நிச்சயமாக நாம் ஆளாவோம். அதில் ஐக்கியம் இருக்கும் என்று நாம் நினைத்துவிட முடியாது. இன்று 13வது பாகத்திலே அவயவங்கள் கர்த்தரின் சித்தத்தை உணர்ந்து கொள்ளாமல் அளவை கடக்கும் போதும் மிஞ்சி போகும்போதும் என்ன நடந்தது, என்ன நடக்கும் என்பதையும், கையானது அல்லது ஏதாவது ஒரு அவயவமானது நான் அவயவம் அல்ல என்றால் அது அவயவமாய் இருக்கிறதா இல்லையா, செயல்படுகிற அவயவமா செயல்படாத அவயவமா, செயல்படாத அவயவத்தை குறித்து தேவன் நன்மையாக யோசிப்பாரா, செயல்படாத அவயவம் தன்னுடைய சரீரத்திற்கு வளர்ச்சி ஏற்படுத்துமா, இதை பற்றி தான் நாம் இன்று விரிவாக பார்க்க போகிறோம். நாம் அதை கவனிப்போம். அது அவயவமாய் இராமல் போகிறதா என்று கேட்டால் அப்படி இல்லை. செயல்படாத அவயவங்கள் சரீர வளர்ச்சியை உண்டாக்குவதில்லை.
செயல்படாமல் ஒரு அவயவம் இருப்பதும் இல்லை. இதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். சபையிலே இந்த அவயவமாகிய காதின் யோசனை என்ன? காதின் யோசனை எந்த அவயவத்தை நோக்கி இருந்தது? அதனால் காது என்ன சொன்னது? 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 16வது வசனம். காதானது நான் கண்ணா இராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயவமல்லவென்றால் அதனால் அது சரீரத்தின் அவயவமாய் இராதோ? காதின் இந்த தேவனுடைய, மன்னிக்கவும், காதின் இந்த யோசனை தேவனுடைய சித்தத்திற்கு எதிரான யோசனையா? அதற்கு தேவனுடைய பதில் என்ன? 12ஆம் அதிகாரம் 17வது வசனம். சரீரம் முழுவதும் கண்ணானால் செவி எங்கே? அது முழுவதும் செவியானால் மோப்பம் எங்கே? அந்த கேள்வி காதுக்கு புரிஞ்சிருமா? சரீரத்தை காது பார்க்கலையா? அது தெரியாது அதுக்கு? அப்படியானால் கண் ஒன்று இருக்கிறது, காது ஒன்று இருக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து செயல்படுகிற வேலையை செய்கிறது. அப்போ நாம் ஆவிக்குரிய கருத்தோடு பேசுகிறோம். அப்போ சரீரம் முழுவதும் கண்ணானால் செவி எங்கே? அது முழுவதும் செவியானால் மோப்பம் எங்கே? 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே காதின் யோசனை தேவனுடைய சித்தத்திற்கு எதிரானதா இல்லது தேவனுடைய சித்தத்தை உணர்ந்து கொண்டதா? உணர்ந்து கொண்டிருக்குமானால் காதானது கண்ணா இராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயவம் அல்லவென்று சொல்ல வாய்ப்பு இருக்கிறதா? பாருங்க, அப்படி இல்லைன்னு சொன்னாலும் அது அவயவத்தில் தான் இருக்கிறது. தேவனுடைய இந்த யோசனை, தேவனுடைய காரியம், அவர் என்ன விரும்பினாரோ அதை சரீரத்தில் வைத்திருக்கிறார். அப்ப காது என்ன செய்யணும்? அதனுடைய வேலையை செய்யணும். பாருங்க, 12:18 தேவன் சொல்லுகிறார், தேவன் தமது சித்தத்தின்படி அவயவங்களை ஒவ்வொன்றையும் சரீரத்தில் வைத்திருக்கிறார். சித்தம் என்றால் உங்களுக்கு தெரியும், தேவனுடைய விருப்பம். அப்ப தேவன் என்ன விரும்பினாரோ அதை சரியாகத்தான் செய்திருக்கிறார். நான் என்ன யோசிக்கிறேன் என்றால், நான் சரியான இடத்துல இல்லை, நான் அந்த கண்ணில் போய் இருக்கணும், நான் அந்த முகத்தில் போய் மூக்கில் இருக்கணும், அது மோப்பத்தில் இருக்கணும் அப்படின்னு யோசிக்குது. ஆனால் தேவனுக்கு தெரியுது நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு வச்சிருக்காரு. தமது விருப்பத்தின்படி அவயவங்களை ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார். அப்போ 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 19-20 வரைக்கும் தேவனுடைய சித்தத்திற்கு எதிரான யோசனைக்கு தேவனுடைய நீதியான விளக்க பதில் என்ன? கேள்வி எப்படி கேட்கிறார் பாருங்க. 1 கொரிந்தியர் 12:19-20, அவை எல்லாம் ஒரே அவயவமாயிருந்தால் சரீரம் எங்கே? அவயவங்கள் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றே. அப்ப சரீர வளர்ச்சியை உண்டாக்குவதற்காக இந்த அவயவங்கள் எல்லாம் தேவன் எங்கே வைத்திருக்கிறாரோ அதை உணர்ந்து சரியாய் செயல்படணும். ஒருவருக்கு செபிக்க தெரியலாம், ஒருவருக்கு பாடத் தெரியலாம், ஒருவருக்கு பிரசங்கம் பண்ண தெரியலாம், ஒருவருக்கு வேறே ஒரு அலுவல்களை செய்ய தெரியலாம், இன்னொருவருக்கு பொருளாதாரங்களை அதிகமாக மேன்மையாக செய்ய திராணி வச்சிருப்பார். அப்ப என்னென்ன திராணியின்படி சித்தத்தின்படி வைத்திருக்கிறாரோ அதை சரியாய் செய்வதற்கு, வளர்ச்சியை உண்டாக்குவதற்கு சரீர அவயவங்கள் தேவனுடைய சித்தத்தை உணர்ந்திருக்கணுமா வேண்டாமா? உணர்ந்திருக்கணும். ஆனா நான் அதுவா இல்லை இதுவா இல்லைன்னு யோசிச்சா தேவன் என்ன கேட்கிறாரு? சரீரம் எங்கே? அது முழுசும் செவினா கண்ணுண்டா, அப்ப எல்லாத்தையும் நான் கண்ணா உண்டாக்கி வச்சேன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அப்ப சரீரம் எங்கே? செயல்படுவது எப்படி? அப்ப என்னுடைய யோசனை தவறானதா? முற்றிலும் தவறானது. ஆனால் அவயவங்கள் அநேக அவயவங்கள் இருந்த போதிலும் கூட சரீரம் ஒன்றுதான் இருக்கிறது. இது 1 கொரிந்தியர் 12:21 அவயவங்கள் இன்னொரு அவயவங்களை பார்த்து என்ன சொல்லக்கூடாது. கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? ஒவ்வொரு அவயவங்களும் சேர்ந்து செயல்பட்டாதான் சரீர வளர்ச்சி உண்டாகும். பாருங்க, இது நம்ம பூமிக்குரிய காட்சி பார்க்கறதுல புரிஞ்சுக்கிறோம், ஆவிக்குரிய காட்சியை புரிஞ்சுக்கிற மாட்டோம். ஒவ்வொரு மக்களும் நமக்கு தேவைப்படுறாங்க. பலவீனமானவங்களும் கனவீனமானவங்களும் அற்பமாயிரு என்றவங்களும் எல்லாரும் நமக்கு தேவைப்படுறாங்க. ஏன்னா சபை அவ்வாறு தான் வளர்வதற்கு தேவன் அமைத்திருக்கிறார். அப்ப இந்த அமைவை, தேவனுடைய சித்தத்தை நாம் உணர்ந்து கொள்ளாதிருப்போமானால் நாம் நம்முடைய செயல்களை சரியாய் செய்ய நம்முடைய மனது இருதயம் சரியா இருக்குமா? இல்லை. அப்பதான் பொறாமையாகும், அப்பதான் அது உயர்த்தும், அது போட்டியாகும். இந்த பிரச்சனை தான் ஆரம்பத்தில் நம்ம முன்னாடியே நம்ம பார்த்தோம்.
அப்போ எந்த அவயவமும் எனக்கு வேண்டாம் என்று நாம சொல்லவே கூடாது. எல்லா அவயவங்களும் வேணும். நம் சரீர அவயவங்களாகிய ஒவ்வொரு தனிப்பட்ட ஆத்துமாக்களை குறித்து பேசிக்கிட்டு இருக்கோம். சரீரம் ஒன்றாய் இருக்கிற சரீரத்திலே நாம் ஒவ்வொருவரும் அவயவமாய் இருக்கிறோம். இப்போ அவயவங்களுடைய செயல்பாடு, ஒவ்வொருடைய செயல்பாடு ஒருத்தருக்கு தேவைப்படுது. அப்போ கண்ணு செய்யற வேலையை காது செய்ய முடியாது, காது செய்யற வேலையை மூக்கு செய்ய முடியாது, மூக்கு செய்யற வேலையை வாய் செய்ய முடியாது. அப்போ இதெல்லாம் சேர்ந்தாதான் இதெல்லாம் அங்கே இருக்கும், வளரும். இல்லைன்னா ஒன்று ஒன்று போட்டி போட்டுட்டு வேலை செய்ய முடியாமல் இருக்கும் என்றால் அங்கே பிளவு ஏற்பட்டு ஐக்கியம் தடைபடும். அப்போ 1 கொரிந்தியர் 12:22 சரீர அவயவங்களில் எது பலவீனம் உள்ள அவயவமாய் என்று காணப்படுகிறது உங்களுக்கு தெரியுமா? அப்படி இருந்தாலும் அதனுடைய தேவை மிகவும் வேண்டியதா இருக்கிறதா? சரி, சரீர 22 சரீர அவயவங்களில் பலவீனம் உள்ளவைகளாய் காணப்படுகிறவைகள் எவைகளோ காணப்படுகிறவைகளோ மிகவும் வேண்டியவைகளாய் இருக்கிறது. பலவீனம் உள்ள அவயவம் எது? நீங்களே சொல்லுங்க. உங்களுக்கு தெரியலையா? தெரியுதா? அது அதிகமா தேவைப்படுதா? நிச்சயமா. 1 கொரிந்தியர் 12:23 சரீர அவயவங்களில் கனவீனமாய் காணப்படுகிற அவயவம் எது? நீங்க பாக்குறீங்களா? எதை நீங்க கனவீனமா எண்ணுவீங்க? பாருங்க, உங்களால் நிதானிக்க தெரியும், என்னால் நிதானிக்க தெரியும். அப்போ அவர் எதுன்னு சொல்லியிருந்தா நான் எதுன்னு சொல்றேன். அவர் எப்படி பேசுறாரோ அப்படியே நானும் பேசுறேன். அப்ப சரீர அவயவங்களில் கனவீனமாய் காணப்படுகிற அவயவம் எது? நம்மில் லட்சணம் இல்லாத அவயவம் எது? அப்படி இருந்த போதிலும் அதிக அலங்காரம் பெறுவது எது? மேலும் சரீர அவயவங்களில் கனவீனமாய் காணப்படுகிறவர்களுக்கே அதிக கனத்தை கொடுக்கிறோம். நம்மில் லட்சணம் இல்லாதவைகளே அதிக அலங்காரம் பெறும். 1 கொரிந்தியர் 12:23. அப்ப இந்த காரியங்கள் எல்லாம் நாம் நிதானித்து பார்க்க நமக்கு தெரியும். ஆனாலும் 1 கொரிந்தியர் 12:23 மேலும் சரீர அவயவங்களில் கனவீனமாய் காணப்படுகிறவைகளுக்கே அதிக கனத்தை கொடுக்கிறோம்.
பாருங்க, நம்மளை தான் பேசுறாரு. கொடுக்கிறோமா இல்லையா? அப்போ உங்களுடைய என்னுடைய சரீர அவயவங்கள்ல கண்ணு கனவீனமாக காணப்படுதா, காது கனவீனமாக காணப்படுதா, வலதுகை கனவீனமாக காணப்படுதா, இடதுகை கனவீனமா என்றமா, வாயை கனவீனமா என்றமா, காலை கனவீனமா என்றமா? உங்களுக்கும் எனக்கும் அது தெரியுமா? எது கனவீனமாய் காணப்படுகிறவைகளுக்கோ அதிக கனத்தை கொடுக்கிறோம். அப்படி நீங்க செய்றீங்களா? நம்மில் லட்சணம் இல்லாதவைகள் எவைகளோ அதிக அலங்காரம் பெறும். இதுதான் தேவன் சபையிலே இப்படிப்பட்ட வேலைகளை செய்கிறார். பாருங்க, ஆவிக்குரிய வகையில ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினார். அது சரீர அவயவம் கிடையாது. தங்களை ஞானிகள் என்று சொல்லிக்கொண்ட மக்களுக்கு எதிரான வேலை. அதே மாதிரி அழைக்கப்பட்ட அழைப்புல கொரிந்தியர்ல பார்க்கும்போது பாருங்கள், வல்லவர்கள் இல்லை, ஞானிகள் இல்லை, யாரை அற்பமா எண்ணமோ அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள். 1 கொரிந்தியர் 6 தீர்ப்பு செய்வதற்கு சபையில் அற்பமா எண்ணப்பட்டவரை நியமித்துக் கொள்ளுங்கள். இப்ப சபையில் அற்பமா எண்ணப்படுகிற அவயவம் எது? சரி, ஒரு கேள்வி உங்களுக்கான ஒரு ருசிகரத்துக்காக கேட்கட்டுமா? இயேசுவை யூதர்கள் அற்பமாய் எண்ணினார்களா? இயேசுவை யூதர்கள் ஆகாதென்று தள்ளினார்களா? இயேசுவை யூதர்கள் கனவீனப்படுத்தினார்களா? அப்போஸ்தலனாகிய பவுலை யூதர்கள் தரித்திரராக எண்ணினார்களா? கனவீனமாக எண்ணினார்களா? துடைத்து போடுகிற அழுக்கை போல எண்ணினார்களா? இப்போ அவங்க எப்படிப்பட்ட தேவனுடைய பார்வையில் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க? அற்பமானவங்களை. இப்ப சபையிலே அற்பமானவர்களை நியமித்துக் கொள்ளுங்கள் சொல்லும் பொழுது யார் அற்பமானவங்க? ஒரு தீர்ப்பு செய்யறதுக்கு அற்பமானவங்கன்னா நன்மை தீமை தெரியாதவங்க அற்பமானவங்களா? எதுக்காக அவங்க அற்பமா எண்ணப்படுறாங்க? ஏதாவது புரியுதா? ஒன்றும் நமக்கு விளங்கலையா? நம்ம லட்சணம் இல்லாதது எது? அப்ப சரீர அவயவங்களில், அதாவது சபையில அற்ப லட்சணம் இல்லாதவங்க யாரு? அற்பமா எண்ணப்பட்டவங்க யாரு? அவங்களுக்கு அலங்கரிப்ப தேவன் கொடுக்கிறாரா? யாக்கோபு ராகேல் விஷயத்துல யாக்கோபு யாரை நேசித்தாரு? யாரை தேவன் அதிகமா நேசித்தாரு? இப்படியே தொடர்ந்து நீங்க பார்த்துட்டே வாங்களேன், ஏதோ ஒண்ணு புரியும். அப்ப இந்த சரீரத்தை குறித்து தேவனுடைய மேன்மையான உயர்வான பெரிதான நோக்கம் என்ன?
1 கொரிந்தியர் 12:25, சரீரத்திலே பிரிவினை உண்டாயிராமல் அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையாய் இருக்கும்படிக்கு தேவன் கனத்தில் குறைவுள்ளதற்கு அதிக கனத்தை கொடுத்து இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார். பாருங்க, எதுக்குன்னா பிரிவினை உண்டாயிராமல். ஆதலால் ஒரு அவயவம் பாடுபட்டால் எல்லா அவயவங்களும் கூட பாடுபடும். ஒரு அவயவம் மகிமைப்பட்டால் எல்லா அவயவங்களும் கூட சந்தோஷப்படும். சரி, 1 கொரிந்தியர் 12:25-26 இப்படி சரீர அவயத்தை அமைத்திருப்பதில் தேவனுடைய எதிர்பார்ப்பு என்ன? 25ஆம் வசனத்துல சரீரத்தில் பிரிவினை உண்டாயிராமல் அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையா இருக்கும்படிக்கு தேவன் கணத்தில் குறைவுள்ளதற்கு அதிக கணத்தை கொடுத்து இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார். 1 கொரிந்தியர் 12:26 இந்த மேன்மையான மேன்மை என்ன, அதனுடைய ஒத்திசைவு சேர்ந்து வருவது எப்படி? ஆதலால் ஒரு அவயவம் பாடுபட்டால் எல்லா அவயவங்களும் கூட பாடுபடும். ஒரு அவயவம் மகிமைப்பட்டால் எல்லா அவயவங்களும் கூட சந்தோஷப்படும். நீ கழுத்துல ஒரு அணிகலன்களை போடும்போது மகிழ்ச்சியா இருக்கீங்களா? அது கழுத்து மட்டுமா? கையில ஏதாவது மாட்டும்போது, காதுல ஏதாவது மாட்டும்போது ஒன்று மட்டும்தானா? காது மட்டுமா? பாருங்க, அதே மாதிரி கையிலையோ கால்லையோ ஒரு விரல்லையோ கண்லையோ காதுலையோ எங்கேயோ மோப்பத்திலையோ எங்கேயோ அடிபட்டா எல்லாம் எல்லாம் வேதனையா இருக்கா? ஒன்று மட்டும்தானா? இந்த உணர்ந்து கொள்ளுதல் சபையாகிய நமக்குள் இருக்கிறதா? இருக்க கடவதா? இருக்க வேண்டுமா? பாருங்க, ஒரு அவயவம் பாடுபடும் போது நாம் எல்லோரும் சேர்ந்து பாடுபடணுங்கிற ஒரு உணர்வு நமக்கு இருக்கா? அந்த உணர்ந்து கொள்ளுதல் சிறப்பான ஐக்கியத்தை நமக்கு கொடுக்கும். என்னுடைய அவயவம் அப்படிங்கிற உணர்ந்து கொள்ளுதல் நாம் பெற்றுக்க வேண்டும். அதை அதிகமாய் நாம் வலியுறுத்தி போதிக்க வேண்டும். ஒரு அவயவம் மகிமைப்பட்டால் நம்ம எல்லோருமே சேர்ந்து சந்தோஷப்படணும். அப்ப இதுவரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா, பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல அந்தந்த காரியங்களை அவங்கவுங்களுக்கு என்ன வேலை கொடுத்தாங்களோ அது சரியா செய்யணும். புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல ஒவ்வொரு அவயவங்களை எங்கே வச்சிருக்காரோ அது மேன்மையாக செயல்படணும். அதே நிலையிலிருந்து மேன்மையாக செயல்படணும். அப்படியான ஒரு கேள்வி கேட்போம்.
எல்லாரும் கற்க வேண்டுமா? எல்லாரும் தேறி இருக்கணுமா? அதுல என்ன சந்தேகம்? 14:21 நான் படிப்போம். எல்லாரும் கற்கிறதற்கும் எல்லாரும் தேறுகிறதற்கும் நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவராக தீர்க்கதரிசனம் சொல்லலாம். எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டியதா? ஆமா. எல்லாரும் தேறி வரணுமா? ஆமா. இவங்க எப்படி செய்யணும்? ஒவ்வொருவராக அவங்க என்ன செய்யணும்? தீர்க்கதரிசனம் சொல்லணும். ஒட்டுமொத்தமாகவா ஒவ்வொருவராகவா? அப்ப கேள்வி கேட்போமா? என்ன கேள்வி கேட்போம்? என்ன கேள்வி கேட்போம்? அந்த வசனத்தை படிப்போமே. சரி, அப்போ எல்லாரும் நம்ம பிரசங்கிக்கணும்னு நினைக்கிறோம், நல்லது. எல்லாரும் பாடணும்னு நினைக்கிறோம், நல்லது. எல்லாரும் ஜெபிக்கணும்னு நினைக்கிறோம், நல்லது. வாசிக்க நினைக்கிறோம், நல்லது. தேவன் அப்படி வச்சிருக்காரா? 1 கொரிந்தியர் 12:29-31. எல்லாரும் அப்போஸ்தலர்களா? எல்லாரும் தீர்க்கதரிசிகளா? எல்லாரும் போதகர்களா? எல்லாரும் அற்புதங்களை செய்கிறவர்களா? எல்லாரும் குணமாக்கும் வரங்களை உடையவர்களா? எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசுகிறார்களா? எல்லாரும் வியாக்கியானம் பண்ணுகிறார்களா? இப்படி இருக்க முக்கியமான வரங்களை நாடுங்கள், இன்னும் அதிகமான மேன்மையான வழியை உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்ப கேள்வியானது, எல்லாரும் கற்கணுமா? ஆமா. எல்லாரும் தேறி வரணுமா? ஆமா. ஆனா எல்லாரும் எல்லா வேலையும் செய்ய முடியும் என்று கர்த்தர் சொல்றாரா? என்னென்ன நிலையில அவங்க இருக்காங்களோ அந்த வேலையில அவங்க தேறி வரணும், அந்த வேலையை அவங்க கத்துக்கணும். இன்னொரு அவயம் செய்யற வேலையை இன்னொரு அவயம் செய்வதற்கு இயலாதுன்னு தான் சொல்றார். அப்படியானா அதுல சில திறமையான தகுதியான தேவன் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறாரா? ஆமா. அப்ப அந்தந்த அவயவங்கள் எங்கே வைத்திருக்காரோ அவ்வாறு செயல்படணுமா, அளவை கடக்கணுமா? அப்படி செய்கிற பொழுது சரீர வளர்ச்சியை உண்டாக்கும். மாறாக நேர் எதிராக செயல்படுகிற பொழுது அப்படி இந்த பூமிக்குரிய காதோ கண்ணோ செயல்பட முடியாது. ஒரு கருத்துல இந்த கண்ணு போய் காது வேலையை செய்ய முடியாது. ஆனா ஆவிக்குரிய கருத்துல இந்த கண்ணு போய் காது வேலையை செய்வதற்கு முற்பட முடியும். அவயவங்கள் சரீரத்தில் நாம் இருக்கிற நாமோ, ஆத்மா மனம் இருதயத்தில் இருக்கிற நாமோ, இன்னொருத்தருடைய வேலையை இன்னொருத்தர் வந்து தலையிட முடியும், மிஞ்சி போகவும் முடியும், இப்ப அடி வாங்கவும் முடியும். தேவன் நமக்கு அந்த திறமையை தராத பொழுது நாம் அதற்காக பொறாமையாகலாம், பிரிவினையாகலாம், சண்டை போடலாம், ஐக்கியம் குலைக்க நாம் காரணமாக இருக்கலாம்.
எல்லோரும் அப்போஸ்தலர் கிடையாது, எல்லோரும் தீர்க்கதரிசிகள் கிடையாது, எல்லோரும் போதிக்கிறவங்க கிடையாது, எல்லோரும் அற்புதங்களை செய்கிறவங்களும் கிடையாது, எல்லாரும் குணமாக்கும் வரங்களை உடையவங்களும் அல்ல, எல்லாரும் அந்நிய பாஷை பேசுறவங்களும் அல்ல, எல்லாரும் வியாக்கியானம் பண்றவங்களும் அல்ல. அப்ப ஏன் அவ்வாறு பிதாவாகிய தேவன் வைக்கவில்லை என்று நமக்கு தெரியுமா? 1 கொரிந்தியர் 12:17-19. சரீரம் முழுவதும் கண்ணானால் செவி எங்கே? அது முழுவதும் செவியானால் மோப்பம் எங்கே? தேவன் தமது சித்தத்தின்படி அவயவங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார். அவயவமெல்லாம் ஒரே அவயவமாயிருந்தால் சரீரம் எங்கே? அப்ப இந்த சரீரத்தின் ஒற்றுமை ஐக்கியம் குலைக்கப்படாதபடிக்கு தேவனுடைய மேன்மையான உயர்வான பெரிதான நோக்கம் என்ன? 12:25. சரீரத்தில் பிரிவினை உண்டாயிராமல் அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையா இருக்கும்படிக்கு தேவன் கனத்தில் குறைபடுவதற்கு அதிக கனத்தை கொடுத்து இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார். அப்படியானால் இந்த ஐக்கியத்தின் மேன்மையான வழி என்ன? ஐக்கியத்தை பற்றி கொண்டு வளர்வதற்கு பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து மூலமாய் நம்மிடத்தில் கேட்டுக்கொள்வது என்ன? நாம் வரும் பாடத்தில் அதை பற்றி நாம் படிப்போம். ஜெபிப்போமா? பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த பரலோக பிதாவே, நீர் அனாதி தீர்மானத்தின்படியாக இவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாய் நாங்கள் வளர்ச்சி அடையும்படியாக ராஜ்யமாகிய சபையை ஸ்தாபித்து அதிலே நிழலாட்டமாயிருந்த சத்தியங்களை எங்களுக்கு சொல்லி, பூமிக்குரிய வகையிலும் சொல்லி ஆவிக்குரிய வகையிலும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பீரே, அதற்காக நன்றி. இந்த அவயவங்களின் தன்மைகளை உணர்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நீர் வைத்திருக்கிற அளவுகளை மதிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்கள் உம்முடைய சித்தத்தை உணர்ந்து செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் என்னவாய் இருக்கிறோம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு உணர்வுள்ளவனாக்கும். பிதாவே, சரீர வளர்ச்சியை உண்டாக்குவதற்கு தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை நன்றியோடு மதிக்க கற்றுத்தாரும். அதன்படி செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். பேதமையை நீக்கும், அறியாமையை எடுத்து போடும். நாங்கள் இணைந்து செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும். சரீரத்தின் வளர்ச்சியை உண்டாக்குவதற்காக பாடுபட எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா அவயவங்களும் எங்களுக்கு தேவைப்படுவதனால் ஒற்றுமையை தாரும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.